வணக்கம் தோழா, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 1857 புரட்சி. இது வந்து ஒரு முக்கியமான டைட்டில். அந்த டைட்டில் பற்றி குரூப் 2 அப்படின்றத படிக்கிற போது நம்ம டிகிரி ஃபெஸ்ட், அதாவது பட்டப்படிப்பு தரத்துக்கு படிச்சிருக்கோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். 1857 புரட்சியை பற்றி பல்வேறு தரப்பினர்களின் கருத்துக்கள். ஓகே, சர் ஜான் சீலை ஒரு ஆங்கிலேயர். இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இயல்பான தலைமையற்ற முழுவதும் தேசப்பற்றில்லாத சுயநலமிக்க சிப்பாய்களின் கழகம் அப்படின்னு சொல்றார். அதாவது இயல்பான தலைமையற்ற முழுவதும் தேசப்பற்றில்லாத சுயநலமிக்க சிப்பாய்களின் கழகம் அப்படின்னு சொல்றார். டிஆர் ஹோல்ம்ஸ் அவரும் ஒரு ஆங்கிலேயர் தான். நாகரிகமான சமூகத்திற்கும் காட்டுமிராண்டி கூட்டத்திற்கும் இடையிலான மோதல் அப்படின்றார். இவர் நாகரிகமான சமூகம் அப்படின்னு அவர்கள் இனமான ஆங்கிலேயர்களை சொல்றார். காட்டுமிராண்டி கூட்டத்திற்கு அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்றார், இந்தியர்களை சொல்றார். அதாவது நாகரிகமான சமூகத்திற்கும் காட்டுமிராண்டி கூட்டத்திற்கும் இடையேயான மோதல் அப்படின்னு டிஆர் ஹோல்ம்ஸ் சொல்லியிருக்கார். அவுட்ரம் மற்றும் டெய்லர் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்து முஸ்லீம்களின் கூட்டு சதி, இந்து முஸ்லீம்களின் கூட்டு சதி தான் இந்த 1857 போர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, விடி சவுக் இவர் நம்மால். இவர் என்ன சொல்றாருன்னா, முதல் இந்திய விடுதலை போர் அப்படின்னு சொல்றார். இவர் தான் 1857 போரை வந்து முதல் இந்திய விடுதலை போர் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். அதில் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, வேலூர் கலகம், அதான் 1806 நடைபெற்ற வேலூர் கழகத்தை தான் முதல் இந்திய சுதந்திர போர் 1857 முன்னோடி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, பிபின் சந்திரா வந்து ஒட்டுமொத்த இயக்கமும் ஒருங்கிணைப்பின்றி இருந்தது மற்றும் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு என்ன செய்ய வேண்டும் என திட்டமிடப்படவில்லை. அது கரெக்டு தான். அதாவது செங்கோட்டை கைப்பற்றிடுவாங்க. கைப்பற்றிட்டு 82 வயதான முகலாய மன்னர், அந்த முதியவர் இரண்டாம் பகதூர் ஷா வந்து மன்னராக பிரகடனப்படுத்திடுவாங்க. பிரகடனப்படுத்திட்டு அவங்களால அடுத்து என்னென்ன செய்யணும்னு தெரியாது. ஒரு 4 மாதம் ஆங்கிலேயர்கள் முற்றுகையிட்டு அந்த இடத்த டெல்லியை வீழ்த்திடுவாங்க. செங்கோட்டையில் இருந்த எல்லா வீரர்களையும் கொன்றுவாங்க. அதனால இவங்க அதிகாரத்தை பிடிக்க அப்படின்னு நினைப்பாங்க. கைப்பற்றி இரண்டாம் பகதூர் ஷாவை மன்னராக பிரகடனப்படுத்துவாங்க. ஆனால் அதுக்கடுத்து இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒன்றும் தெரியாது. ஏன்னா ஒரு சரியான திட்டமிடல் இருக்காது அவங்கள்ட்ட. அது இல்லாமல் மோஸ்ட்லி பாதி படித்த இந்தியர்கள்லாம் அதில் ஒத்துழைக்கவே மாட்டாங்க. எஸ்என் சென் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மதத்திற்காக துவங்கிய சண்டை விடுதலைக்கான போராக முடிவடைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மதத்துக்காக துவங்கிய சண்டை விடுதலைக்கான போராக முடிவடைந்தது அப்படின்னு சொல்றாரு. ஏன் இப்படி மதத்துக்காக தொடங்கிய சண்டை அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த பசுவின் கொழுப்பு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்டிருந்த அந்த தோட்டா, அந்த துப்பாக்கி உரையை பிக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு இதே வரும். அதாவது இந்துக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பசுவை வந்து அவங்க புனிதமாக நினைப்பாங்க. முஸ்லீம்ஸ் வந்து பன்றி வந்து தடை செய்யப்பட்ட உணவு அப்படின்னு நினைப்பாங்க. அதனால ஒரு மதத்துக்காக தான் அந்த சண்டையை துவங்கும். அதை தான் இவர் சொல்ல வர்றார் எஸ்என் சென். இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டாக இருக்குது, அதனால தான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கேன். மதத்திற்காக துவங்கிய சண்டை விடுதலைக்கான போராக முடிவடைந்தது அப்படின்னு சொல்றாங்க. Okay, doctor RC Majumdar என்ன சொல்றாருன்னா, இது முதல் விடுதலை போர் அல்ல, விடுதலைக்கான போரும் அல்ல அப்படின்றார். இது முதல் விடுதலை போரும் இல்லை, விடுதலைக்கான போரே இல்லைப்பா அப்படின்றார். ஓகே, மலேசன் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சிப்பாய் கழகம், இது சிப்பாய்கள் கழகம் அப்படி சொன்னது மலேசன். ஓகேவா, இந்த மலேசன்ற நேமையாக வச்சுக்கோங்க. இது சிப்பாய்கள் கழகம் அப்படின்றார். நம்மால் விடி சவுக்கர் என்ன சொல்றாரு? முதல் இந்திய விடுதலை போர் அப்படின்றார். புரட்சி தொடர்பாக வெளிவந்த புத்தகங்கள். 1857 புரட்சி தொடர்பாக வெளிவந்த புத்தகங்கள். சுதந்திரத்திற்கான இந்தியர்களின் முதலாவது போர் அப்படின்னு காரல் மார்க்ஸ் அவர்கள் 1859 எழுதியிருக்கார். அதாவது புரட்சி ஆரம்பிச்சது வந்து 1857 இருந்தாலும் புரட்சி முடிவு அடைந்தது வந்து 1859 தான் முடிவடையும் புரட்சி. அப்போ அந்த டயத்தில் முடிவடையும் போது எழுதியிருக்கார். ஃபுல்லாக ஆர்கனைசேஷன் பண்ணி எழுதியிருக்கார் கார்ல் மார்க்ஸ். சுதந்திரத்திற்கான இந்தியர்களின் முதலாவது போர் 1857 to 59. Okay, the first Indian war of independence 1857 to 59. Okay, அடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியர்களின் புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள், இந்தியர்களின் புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் அப்படின்னு போட்டிருக்காரு. Causes of Indian revolt. Okay, 1873 எழுதியிருக்காரு. யாரு? சையது அகமது கான் அப்படின்றவர் எழுதியிருக்கார். சையது அகமது கான் அப்படின்றவர் தான் இந்தியர்களின் புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் அப்படின்ற புத்தகத்தை 1873 எழுதியிருக்கார். ஓகே, அப்படி வந்துடும். நம்மால் விடி ஜவுகர், இந்த புத்தகம் எல்லாருக்கும் தெரியும். 1909 தான் எழுதியிருக்கார். இந்த வருஷத்தை பார்த்துக்கோங்க, 1909 எழுதியிருக்கார். முதல் இந்திய விடுதலை போர் 1857 அப்படின்னு எழுதியிருப்பார். ஓகே, முதல் இந்திய விடுதலை போர், the first Indian war of Indian independence எழுதியிருக்கார். ஓகே, சிப்பாய் கலகம் மற்றும் 1857 புரட்சி, சிப்பாய் கலகம் மற்றும் 1857 புரட்சி அப்படின்றது எஸ்பி சௌத்ரி எழுதியிருக்கார். எப்போ எழுதியிருக்காரு பார்த்தீங்கன்னா 1957 எழுதியிருக்கார். ஓகே, 1957 எழுதியிருக்கார். ஒரு 100 வருடங்கள் கழித்து எழுதியிருக்கார் அந்த புத்தகத்தை எஸ்பி சௌத்ரி. சிப்பாய் கலகம் அப்படின்னு சொன்னது வந்து மலேசன். நம்ம இதில் பார்த்துருப்போம் கூற்றுகளில். இது ஒரு சிப்பாய்கள் கழகம் அப்படின்னு சொன்னது வந்து மலேசன். சிப்பாய் கலகம் மற்றும் 1857 புரட்சி அப்படின்னு ரெண்டு நூல்களை வந்து எஸ்பி சௌத்ரி எழுதியிருக்கார். ஓகே, அதே 100 ஆண்டுகள் கழித்து 1957 தான் எஸ்என் சென் வந்து என்ன சொல்லியிருக்காரு, 1857 அப்படின்னு வெறும் நம்பர் மட்டும், அந்த வருடத்தை மட்டும் போட்டு எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மதத்துக்காக துவங்கிய சண்டை விடுதலைக்கான போராக முடிவடைந்தது அப்படின்னு போட்டிருப்பார். அதை பற்றி தான் சொன்னேன் உங்களுக்கு. ஓகே, வாங்க அடுத்து போயிடலாம். 57 புரட்சி ஒரு பார்வை அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது புரட்சி எங்கே நடைபெற்றுச்சு, அது என்னென்ன இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு பார்ப்போம். புரட்சி துவங்கிய நாள் முடிவுற்ற நாள் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, இருந்தாலும் அதில் இருக்குது, நீங்கள் எதுக்கு பார்த்துக்குங்க.
சப்போஸ் ஏதாவது பொறுத்துகளில் ஏதோ ஒன்றில் இல்லை கூற்று காரணம் அதிகமாக கேட்கறதுனால கூற்று காரணத்தில் கூட டெல்லி புரட்சி 11 மே 1857 தொடங்கியது அப்படின்லாம் கேட்கலாம். அதுக்காக தான் அந்த இதை போட்டிருக்கேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். டெல்லி 11 மே 1857 தொடங்குது. 20 செப்டம்பர் 1857 முடிவடையுது. ஓகேவா? தலைமையேற்றவர்கள் வந்து முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷா மற்றும் அவரோட தளபதி பகத் கான். புரட்சியை முடிவு கொண்டு வந்து ஆங்கில தளபதி வந்து ஷான் நிக்கல்சன் அப்படின்ற நம்ம புக்கில் இருக்கும். Extra Archdale Wilson, Sir John Lawrence அப்படின்ற பேரையும் படிச்சுக்கோங்க. ஓகே, இதை ஒரு பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த போரோட குறிப்புகள். செங்கோட்டை கைப்பற்றப்பட்ட 82 வயது முகலாய மன்னர் இரண்டாம் பகதூர் ஷா டெல்லியின் மன்னராக பிரகடனப்படுத்தப்பட்டார். ஓகே, 4 மாத முற்றுகைக்கு பிறகு டெல்லி வீழ்ந்தது. 4 மாத முற்றுகைக்கு டெல்லி வீழ்ந்துருச்சு. ஓகேவா? ஓகே, கான்பூர் போர் 4 ஜூன் 1857. ஓகே, அந்த டெல்லி வந்து 11 மே மாதம், அடுத்து ஜூன் மாதம். லக்னோவும் வந்து 4 ஜூன் 1857. இது ரெண்டும் சேம். கான்பூரும் லக்னோவும் சேமாக தான் தொடங்கியிருக்காங்க. ஓகே, ஆனால் முடிவுற்றது வந்து 17 ஜூலை 1857லேயே வந்து கான்பூர் முடிவடைஞ்சிருச்சு. ஆனால் 1858 வரைக்கும் இந்த போர் இழுத்துருக்கு. இங்கே லக்னோவில் 21 மார்ச் 1858 வரைக்கும் இழுத்துருக்கு. ஓகே, ஆமாம். நானா சாஹிப் மற்றும் அவரின் விசுவாச தளபதி தாந்தியா தோப் அப்படின்னு போட்டிருக்காங்க. தாந்தியா தோப் இந்த போர்லையும் செயல்படுவார். அதே மாதிரி ஜான்சி ராணி குவாலியரில் நடைபெற்ற ஜான்சி ராணி லட்சுமிபாயோட அந்த போர்லையும் தாந்தியா தோப் அவரோட இணைந்து தான் செயல்படுவார். ஓகே, கான்பூர் போருக்கு வந்து நம்ம புக்கில் வந்து கலகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரி அப்படின்னு போட்டு ஹெலன் காம்பல் அப்படின்னு போட்டிருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து இங்கே ஹர்னல் ஹேவ்லாக் படிச்சுக்கோங்க, கர்னல் ஓனைல்ஸ் படிச்சுக்கோங்க. ஓகே, கர்னல் ஓனைல்ன்றது ஓனான்னு வச்சுக்கோங்க, ஹேவ்லாக் மற்றும் கர்னல் கேம்பல். ஓகே, புரட்சியின் போது என்ன நடந்துச்சு சம்பவம்? புரட்சியின் போது கான்பூர் கோட்டையை புரட்சியாளர்கள் கைப்பற்றினார்கள். புரட்சி தோல்வி அடைந்ததும் நேபாளத்திற்கு தப்பி சென்ற நானா சாஹிப் சிறிது காலத்திற்கு பிறகு அங்கேயே மரணமடைந்தார். அதாவது நானா சாஹிப் இருக்கார்ல, அவர் நேபாளம் தப்பி சென்றுவார். ஓகேவா? அயோத்தி பேகம் அவங்களும் வந்து நேபாளம் தப்பி போவாங்க. பாருங்க, பேகம் தனது மகன் பிர்கிஸ் காதரை அயோத்தி நவாப்பாக அறிவித்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க. லக்னோ புரட்சி அடக்கியவர்கள் வந்து ஹொலின் கேம்பல் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹொலின்ல ஹலின் தான், ஹாலின் தான் அந்த இதை அடிச்சிருக்கேன். ஹாலின் கேம்பலும் ஆட்ராம் ஹேவ்லாக் அப்படின்றவங்க தான் இந்த போர் அடக்கியிருக்காங்க. ஓகே, பேகம் தனது மகன் பிர்ஜித் காதரை அயோத்தி நவாப்பாக அறிவித்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜான்சி ராணி அவர்கள், அதாவது வீர தீரமாக செயல்பட்ட முதல் போர்க்களத்திலே மரணமடைந்த முதல் பெண்மணி அப்படின்னு ஜான்சி ராணியை சொல்லுவாங்க.
இதுவும் 4 ஜூன் 1987 தான் இந்த போர் ஆரம்பிச்சிருக்கு. 18 மார்ச் 1858 முடிஞ்சிருக்கு. ஓகே, 1858 தான் முடிஞ்சிருக்கு பார்த்துக்குங்க. ராணி லட்சுமி பாய், அப்புறம் தாந்தியா தோப் அவர் வந்து இங்கே உதவி செய்யறதுக்காக வருவார். ஓகே, அடக்கிய மண் வந்து ஹியூக்ரோஸ் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம புக்கில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா ஜெனரல் ஹேக்ரோஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, ஜான்சி ராணியுடன் இணைந்து நானா சாஹிப் தளபதி தாந்தியா தோப் போரிட்டார். இருப்பினும் ஜான்சி கோட்டையை தக்க வைக்க இயலாமல் ஹல்பி என்னும் இடத்திற்கு தப்பினார். அதாவது ஜான்சி கோட்டையை அந்த பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டிய பொறுப்பை தான் தாந்தியா தோப்பு கொடுத்துருக்காரு. ஜான்சி ராணி அம்மையார் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் வந்து அதை பாதுகாக்க தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் ஹல்பி அப்படின்ற இடத்திற்கு தப்பி சென்றார். அதன் பிறகு குவாலியர் கோட்டையை கைப்பற்றினார். ஜான்சி ராணி சாகும் வரை போரிட்டார். தப்பி ஓடிய தாந்தியா தோப் கைது செய்யப்பட்டு 1859 ஏப்ரல் 15 அன்று தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, அலகாபாத்தில் யாருன்றது நம்ம புக்கில் இருக்காது. அலகாபாத்ன்ற பேரே இருக்காது. அலகாபாத் 5 ஜூன் 1857 ஆரம்பிச்சிருக்கு போர். அதாவது இந்த நாளுக்கு அடுத்த நாள் மார்ச் 1858 நாள் குறிப்பிடலை. லியாக்கத் அலி அப்படின்றவர் தான் தலைமையை எடுத்திருக்காரு. லியாக்கத் அலி. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஹர்னல் நெயில்ஸ் அப்படின்றவர் தான் அடக்கியிருக்காரு அந்த போரை. ஓகே, ஹர்னல் நெயில்ஸ். ஓகே, அடுத்து பாருங்க, கலகம் ஒடுக்கப்பட்டது. பேகம் ஹசரத் மஹால் நேபாளத்திற்கு தப்பிச் சென்றார் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் அங்கேயே சொல்லிட்டேன் உங்களுக்கு, பேகம் ஹசரத் மஹால் வந்து நேபாளத்தை தப்பிச் சென்றார் அப்படின்னு போட்டு சொன்னேன்ல, சேம் தான். ஓகே, அதுக்கடுத்து பாருங்க, பீகார் ஜெகதீஷ்பூர், பீகாரில் ஜெகதீஷ்பூர் மெயின் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்டில் தான் ஆரம்பிச்சிருக்கு 1857. டிசம்பர் 1858 முடிஞ்சிருக்கு. அதாவது அந்த 1859 வரை இழுத்துட்டு போயிருக்கிறது இந்த போர் தான். மற்றவங்கெல்லாம் 1858 கொஞ்சம் முன்னாலே முடிச்சிட்டாங்க. இவங்க தான் டிசம்பர் முடிஞ்சு 1859 வரைக்கும் இழுத்துருவாங்க அந்த போரை. ஆனால் இது வந்து டிசம்பர் 1858 முடிச்சிட்டாங்க. ஓகே, கன்வர் சிங் மற்றும் அமர் சிங். இங்கே வந்து குன்வர் சிங்னு போட்டிருக்காங்க, அதை அடிச்சு கன்வர் சிங் போட்டிருக்கேன். ஓகே, கன்வர் சிங் மற்றும் அமர் சிங். ஓகே, போரை வந்து அடக்குன தளபதிகள் அவங்க ஆங்கிலேயர்கள் வந்து வில்லியம் டெய்லர் மற்றும் வின்சென்ட் அயர். வில்லியம் டெய்லர் மற்றும் வின்சென்ட் அயர். நம்ம புக்கில் வந்து டெய்லர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த வின்சென்ட் அயர்ன்றதையும் எக்ஸ்ட்ரா படிச்சு. ஓகே, இதில் போரோட முடிவு என்ன பார்த்தீங்கன்னா, போரில் காயமடைந்த கன்வர் சிங் உடல்நலம் குன்றி 1858 ஏப்ரல் 26 அன்று இயற்கை எழுதினார். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி தோழா. இதுக்கான PDF என்னோட டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி தோழா.